தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மீதான அவதூறு வழக்கை இருபதாம் தேதி ஒத்திவைத்து chennai உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த ஆண்டு தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவரது தொலைக்காட்சியில் தமிழக அரசு விளம்பரத்திற்காக ஆடம்பரமாக செலவு செய்கிறது என்று பேசினார். இதையடுத்து தமிழக அரசு அவர் மீது அவதூறு வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கு இன்று chennai உயர்நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஆனால் விஜயகாந்த் ஆஜராகாமல் வழக்கறிஞர் மூலம் அதற்கான மனுவை சமர்ப்பித்தார். மனுவை ஏற்றுக்கொண்ட நீதிபதி வழக்கின் விசாரணையை வருகிற இருபதாம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டார்.
கடந்த இருபத்தாறு பத்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அன்று கேப்டன் அவர்கள் கேப்டன் டிவியில் தமிழக அரசின் ஆடம்பர விளம்பர செலவுகளை கண்டித்து விமர்சித்து பேசியதை அடுத்து தமிழக அரசு கேப்டன் அவர்கள் மீது ஒரு அவதூறு வழக்கு தொடர்ந்தது. அந்த அவதூறு வழக்கு இன்று chennai மாவட்ட நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அந்த இன்று கோர்ட்டில் நாங்கள் இரண்டு மனு தாக்கல் செய்தோம். இன்று கேப்டன் அவர்கள் ஆஜராவதிலிருந்து விலக்கு கேட்டும், தொடர்ந்து வரும் காலங்களில் கேப்டன் அவர்கள் ஆஜராவதற்கு விலக்கு கேட்டும் இரண்டு மனுக்கள் தாக்கல் செய்தோம். அதில் இன்று ஆஜராவதற்கு விலக்கு கேட்டு அளித்த மனுவை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு இருபது ஒம்பது அன்று விசாரணைக்கு ஒத்திவைத்துள்ளது.